திருப்பிரபஞ்சமதின் அருட்காலை வேளை அருள் இறை நிலைகள் தன் ஆற்றலை பிரபஞ்சத்திற்கு பகிரும் அருட்சுப வேளை பிரம்ம முகூர்த்த வேளைதனில் நல் ஏகாதசி பெருநாள் நிலை நோக்கி தன் பயணம் மேற்கொள்ளும் அற்புதமான பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையின் ஆசான் நிலை கொண்டோனுக்கு இறை நிலைதனை ஆசான் நிலைக்குள் கொண்டோனுக்கு அவ்வை நல்லாசிகள் பிரம்ம முகூர்த்த இறை பிரபஞ்ச அருள்வேளை ஆசிகளை வழங்குகின்றோம் யாம். உள்ளொளியாய் அவன் உயிரொளிக்குள் பரவி நிற்கும் அற்புதமான இறை சபை ஆசானின் சீடர்கள் யாவருக்கும் நாள் துவக்க ஆசிகளை வழங்குகின்றோம் அவ்வை. சிவராத்திரி பெருவிழாவின் சுவடு மாறா அருள் வேளைதனில் வருகின்ற இறை பூஜை நிலைகள் யாவும் சிவ இரவு பெருவிழாவோடு இணைந்தே நடைபெறுகின்றன என்னும் நிலைதனையும் அவ்வை உணர்த்துகின்றோம். ஏற்றமிகு நல் ஆசிகள் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வழங்குகின்ற சித்தர்களின் ஆசிகள் யாவும் நிதர்சனமாய் நித்தியமாய் அது சத்தியமாய் நிறைவேறுகின்ற ஆசிகளாக வந்து அமைகின்ற சூட்சம பரிமாண நிலைதனை நூல் பெற்றுவிட்ட அற்புத நிலைதனை உணர்ந்த யாவரும் சபையில் நல் சுபிட்சம் அடைகின்றனர் என்றவ்வை உணர்த்துகின்றோம். உயர் ஞான நிலைதனை உணர் நிலை கொண்டு வந்து அமர்கின்ற அத்துணை சீடர்களும் தற்சமயமாய் நடந்தேறும் இவ்வேளைதனில் அவர்கள் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடர்பாளர்கள் என்று அவ்வை உணர்த்தி, வரும் காலமதில் இதுபோன்று இயல்பு நிலையில் சித்தனோடும் சீடனோடும் அமர்ந்துரையாடும் தருணங்களை எதிர்நோக்கி காத்திருந்து அந்நிலை கிடைக்காமல் அந்நிலை பெற இயலாது சப்தங்களை கேட்டுச் செல்கின்ற நிலைகள் வந்தடையும் என்றவ்வை உணர்த்துகின்றோம்.
அருட்காலை பிரம்ம வேலை தவம் காண்கின்ற அத்துணை சீடர்களும் பிரபஞ்ச ஆற்றலை பெறுகின்ற நிலைதனில் அது பிரபஞ்ச மகாசபை ஆற்றலே என்று அவ்வை உணர்த்துகின்றோம். பரந்தாமனின் அவதார நிலைகளெல்லாம் ஏகாதசி நன்னாளில் வந்தமர்ந்து ஆற்றல்களை ஒன்றாக பகிர்ந்து எம்பெருமான் சிவபெருமானுடைய ஆற்றலும் பரந்தாமனுடைய ஆற்றலும் ஒன்றாய் கலந்து நிற்கும் அற்புத நிலை கிடைக்கும் ஏகாதசி பெருநாள்தனை நோக்கி பயணம் மேற்கொள்ளும் பிரபஞ்ச மகாசபை ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல் பிரம்ம ஆசிகளை வழங்கி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய்.